அந்த தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் தொடங்கப்பட்ட தேதி எதுன்னா, கலைஞர் அவர்கள் அந்த அதை எந்த ஒரு தேதியில தொடங்குறாருன்னா, சவுதார் குளத்துல புரட்சியாளர் அம்பேத்கர் நீர் எடுத்த அந்த தேதியில அதை மையமா வச்சு திமுக அரசு அன்றைக்கு இந்த தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் அப்படின்ற ஒரு வாரியத்தை தொடங்கினாங்க. ஸோ திமுக அரசு வந்து தலித் மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்கிறாங்கன்னு சில விஷயங்களை நாங்கள் சொல்லும் பொழுது, எவ்வளவுதான் இந்த அரசுல சில நல மக்கள் நலத்திட்ட உதவிகள் நீங்கள் செஞ்சிருந்தா கூட, உதாரணத்திற்கு சராசரியாக ஒரு குடும்பத்திற்கு இந்த அரசு ஒரு ஒரு மாதத்திற்கு மூன்றாயிரத்து நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அரசு நலத்திட்ட உதவிகள் மூலமா அப்படின்ற விஷயங்கள்லாம் இருந்தா கூட, இப்ப கூட வந்து தலித் மக்களுடைய கல்வி கடனை கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் தள்ளுபடி செஞ்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்துல திமுக அரசு செஞ்சா கூட திமுக அரசு மீது இழைக்கப்பட்டுள்ள ஒரு பெரும் கரை எதுன்னா இங்க வேங்கை வயல் இன்சிடென்ட் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு கரை படிந்த குற்றப்பத்திரிகை அப்படின்னு நம்ம சொல்றோம். வேங்கை வயல் இன்சிடென்ட் ஏன் நம்ம அப்படி சொல்றோம் அப்படின்னா, இது என்னுடைய வாய்ஸ் கிடையாது, இங்க பேசக்கூடிய மோசஸ் உடைய வாய்ஸ் கிடையாது, இங்க கூடி இருக்கக்கூடிய வீர விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தொண்டர்களுடைய வாய்ஸ் கூட கிடையாது. பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்க? வேங்கை வயல் கிராமத்துல இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி சாதிய பிரச்சனை அந்த இடத்துல இருந்ததான்னு கேட்டா ஆமா இருந்தது. எப்படி இருந்தது? இரட்டை குவளை முறை அந்த இடத்துல பழக்கத்துல இருந்திருக்கு. இந்த வேங்கைவயல் கிராமத்துக்கு பக்கத்து கிராமமா இருக்கக்கூடிய இறையூர் கிராமத்துல இருக்கக்கூடிய கோவில்ல எல்லா மக்களும் சமமா வழிபட முடியுதா அப்படின்னு கேட்டா வழிபட முடியல. இது யார் சொன்னதுன்னா, அப்பொழுது இருந்த மாவட்ட ஆட்சியர் வந்து அங்க விசாரணை செய்யும் பொழுது இந்த உண்மைகள்லாம் வெளியே வருது. அப்ப அந்த வேங்கை வயல் கிராமத்துடைய ஊராட்சி மன்ற தலைவர் யார்? பத்மாவுடைய கணவர் முத்தையா யார்? பாதிக்கப்பட்ட மக்கள் யார் மீது குற்றம் சுமத்துறாங்க? அப்ப அந்த பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து இந்த விசாரணையை விசாரிச்சாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு எழும்புதில்ல. அப்போ யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க வந்து சொல்லக்கூடிய அந்த அக்விசேஷன், அந்த சார்ஜ், அதுல இருந்து தான் இன்வெஸ்டிகேஷன் தொடங்கணும். ஆனா காவல்துறை அதுக்கு மாறா இதை முதல் முதல்ல இந்த வேங்கைவயல் இன்சிடென்ட்ல யார் தப்பு பண்ணியிருப்பான்னு அங்க சொன்னது யாருன்னா, அங்க இருந்த வேங்கை வயல்ல இருந்த லோக்கல் பிஜேபி லீடர் தான் இந்த இந்த சம்பந்தப்பட்ட இந்த மூணு பசங்க தான் குற்றம் பண்ணியிருப்பாங்கன்றத முதல் முதல்ல வெளியில வந்து சொன்னவங்க அவங்க தான். அதுக்கப்புறமா அங்க லோக்கல் போலீஸ் அதே ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அதை விசாரிச்ச சிபிசிஐடி இதே ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களே அந்த தண்ணியை குடிப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்து என்னுடைய அண்ணன் பசங்க, என்னுடைய பொண்டாட்டி, என்னுடைய அம்மா, என்னுடைய உறவினர்களே அதை குடிப்பாங்கன்னு தெரிஞ்சிருந்து நானே அதை கலந்துருப்பேனா? அப்போ இந்த காவல்துறை எப்படி இந்த விச இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க அப்படின்னா, பொதுவாகவே ஆன்டி தலித் சைக்காலஜி அப்படின்றது வந்து இந்த அதிகாரிங்க மத்தியில் அதிகமாகவே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது உத்தரப்பிரதேசில பாபர் மசூதிக்குள்ள கொண்டு போயிட்டு ராமர் சீதையுடைய சிலையை அப்ப கொண்டு போயிட்டு இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி காரங்க உள்ள போய் வைக்கிறாங்க. அப்ப வைக்கும் பொழுது நேரு அந்த இடத்துல உத்தரவிடுறார், அதை முதல்ல அங்கிருந்து அப்புறப்படுத்துங்க, அது அங்க இருக்கக்கூடாதுன்னு உள்துறை அமைச்சருக்கு உத்தரவிடுறார். ஆனா அந்த நேரத்துல அங்க இருந்த மேஜிஸ்ட்ரேட், அங்க இருந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட், அப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிடையாது, district magistrate K K Nair அவர்கள் என்னன்னா அந்த சிலை உள்ளவே இருக்கிறதுக்கு அனுமதிக்கிறார். பிற்காலங்கள்ல அந்த கேஸ் எந்த அளவுக்கு வடிவம் பெற்று எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையா மாறி போயிருந்ததுன்ற நம்ம வரலாறுல பார்த்தோம். அதே இன்சிடென்ட் தான் இங்க திருப்பரங்குன்றத்துல நடக்குது. திருப்பரங்குன்றத்துல அங்க ஆர்டிஓ என்ன பண்ணாருன்னா, எந்த ஒரு உத்தரவுமே இல்லாம அங்க இஸ்லாமிய மக்கள் மேல போயிட்டு அந்த இடத்துல வந்து பலியிடுவதற்கு வந்து டக்குன்னு தடை விதிச்சாரு. இதை நான் எதுக்காக இந்த இடத்துல கோடிட்டு விரும்புறேன்னா, வலதுசாரி சிந்தனையுடையவர்கள் தொடர்ந்து வந்து அதிகார மட்டத்துல பரவி இருக்கிறாங்க. அரசுன்றது வந்து வெறும் லெஜிஸ்லேட்டிவ் சட்டம் இயற்றும் துறை மட்டுமே அரசு கிடையாது. பியூரோக்ராட்ஸும் அரசு தான், எக்ஸிகியூட்டிவ்ஸும் அரசு தான், இவங்களை எல்லாரையும் உள்ளடக்கியது தான் அரசு. அப்போ நீங்க என்னதான் வந்து இது திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டா கூட உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எக்ஸிகியூட்டிவ்ஸ்ல சில வலதுசாரி சிந்தனை உடையவர்கள் பரவலா பரவறத்தை இந்த மாதிரி வழக்குகள் மூலியமா நம்மளால காண முடியுது. ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, ரெசிப்ட்ஸ் ஆர் லாக்யூட்டர்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, the thing itself speak. அதாவது ஒரு குற்றம் நடக்குதுன்னா அந்த குற்றம் நடந்த இடம் சூழ்நிலையே வந்து யார் குற்றவாளி என்பதை சொல்லிடும். அப்போ வேங்கை வயல் இன்சிடென்ட்ல இவங்க சாம்பிளுக்கு எடுத்திருக்கிற அந்த தண்ணி ஆல்ரெடி மொத்த தண்ணியும் ட்ரைன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க எதோட சாம்பிள் வச்சு நீங்க மேட்ச் பண்ணி பார்ப்பீங்க. அப்போ இதெல்லாம் வந்து முதல்ல வந்து இந்த ஒரு சென்சிட்டிவ் கேஸை ஆரம்ப கட்டத்தில் சரியா விசாரிக்காத அங்க இருந்த லோக்கல் வருவாய்த்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? ஒரு கேஸ் எஸ்சி எஸ்டி ஆக்ட் கீழே பதிவு செய்யப்பட்டா each and every stage of case இன்வெஸ்டிகேஷனை பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இல்ல அந்த கம்ப்ளைண்ட்டுக்கும் அதை தெரியப்படுத்தணும். இந்த வழக்குல எங்க மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்குது அப்படின்றது நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யும் போது தான் அந்த மக்களுக்கு தெரிய வருது. அப்ப எந்த லெவல்ல இந்த இன்வெஸ்டிகேஷன் இருந்திருக்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப இந்த திமுக அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் எல்லா சூழ்நிலையும் நாங்கள் உற்ற துணையாக இருக்கிறோம்னா ஒரு சோசியல் ஜஸ்டிஸ், ஒரு சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு அரசா இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில தான் நாங்கள் எல்லா சூழ்நிலையிலும் இருக்கிறோம். ஆனா இந்த மாதிரியான வேங்கை வயல் பிரச்சனைகளை திமுக அரசு என்ன பண்ணணும்னா, இந்த இன்வெஸ்டிகேஷன்ல டீனோவா ட்ரையல்னு சொல்லுவாங்க. இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆபீசர் எல்லாருமே அங்கிருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு டீனோவா ட்ரையல் ஃப்ரெஷ்ஷா ஒரு இன்வெஸ்டிகேஷன் போடுவாங்க. அதை நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கேட்கல. விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த மேட்டரை வந்து நீங்க சிபிஐக்கு மாத்துங்க அப்படின்றது தான் விசிகாவுடைய கோரிக்கை. வலதுசாரி சிந்தனை உடையவர்கள் குறிப்பா இவங்க எப்பவுமே எப்படி இயங்குவாங்கன்னா எல்லா அதிகார மட்டத்திலையும் வெளியே தெரிய மாட்டாங்க. அரசாங்கம் யார் வேணா இருந்துட்டு போட்டோம், அவங்க முழுக்க முழுக்க அவங்களுடைய ஐடியாலஜி, ஓன் ஐடியாலஜி என்னன்னா மனுஸ்மிருதியில சொல்லி இருக்கிறாங்க அந்த கோட்பாடை நடைமுறைப்படுத்துவர்களா இருப்பாங்க. முழுக்க முழுக்க இவர்கள் வந்து எக்ஸிகியூட்டிவ்ஸ் சொல்லக்கூடிய காவல்துறையிலையும் நிர்வாகத்துறையிலையும் வருவாய்த்துறையிலையும் வந்து அவங்க ஊடுருவி இருப்பதனுடைய விளைவு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இப்படி ஒரு இன்வெஸ்டிகேஷன் வருது. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எஸ்சி எஸ்டி ஸ்டேட் மானிட்டரிங் கமிட்டியுடைய சேர்மன் அவர் தான். ஸ்டேட் விஜிலன்ஸ் அண்ட் மானிட்டரிங் கமிட்டியுடைய சேர்மன் சிஎம் தான். ஸோ இந்த பிரச்சனையை கூடுதல் கவனத்தோட மேலும் திரும்ப இந்த வழக்கை வந்து ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும். உண்மையான குற்றவாளிகளை நீங்க தண்டிச்சா மட்டும்தான் சமூக நீதி அரசுன்றதை எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்ற இயக்கங்கள் போல கிடையாது. வேங்கை வயல் விஷயத்தை வந்து எல்லாருமே எப்- எங்க அப்டேட் கேட்குற மாதிரி போய் கேட்டுட்டு இருந்தாங்க. அஜித் படத்துக்கு அப்டேட் கேட்பாங்களா, அந்த மாதிரி வேங்கைவயல் இன்சிடென்ட் என்னாச்சு, வேங்கைவயல் இன்சிடென்ட் என்னாச்சுன்னு அப்டேட் கேட்குற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா வேங்கைவயல் இன்சிடென்ட் சார்ஜ் ஷீட் போடப்பட்டதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சிகள் யாருமே இந்த இஷ்யூவை பத்தி பெருசா பேசல. ஏன்னா தலித் ப்ரோ தலித் ஸ்டாண்ட் எடுத்தா ஆட்டோமேட்டிக்கா ஆன்டி ஆன்டி தலித் உடைய போலரைசேஷன் நடக்கும். இங்க தலித் அல்லாத சமூகத்தினர் ஒருங்கிணைஞ்சிருவாங்க, நம்மளுக்கு அந்த வாக்கு வங்கி வந்து பாதிக்கப்படும், அதனால இந்த பிரச்சனை கண்ணும் காணாம போயிடலாம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் எல்லா அரசியல் கட்சியும் இங்க இருக்கு. தமிழ்நாட்டுடைய பிரதான எதிர்க்கட்சி ஏடிஎம்கே. இந்த இஷ்யூவை நேற்று கட்சி ஆரம்பிச்ச விஜய் கூட இந்த பிரச்சனையை பத்தி பெருசா பேசிட்டு இருந்தார். ஆனா சார்ஜ் ஷீட் போடப்பட்டு அந்த சமூகத்தை சார்ந்தவங்களே குற்றவாளின்னு சொன்னதுக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சிகள் யாருமே இந்த பிரச்சனை பத்தி வாய் திறக்கல. ஆனா விடுதலை சிறுத்தைகள் அப்படி கிடையாது. எந்த இடத்துல திமுக அரசு நாங்க துணை நிற்கணுமோ அந்த இடத்துல துணை நிற்போம். எந்த இடத்துல திமுக அரசை நாங்க எதிர்க்கணுமோ அதை கொஞ்சம் கூட சமரசம் இல்லாமல் நாங்கள் எதிர்ப்போம். ஏன்னா நாங்கள் உள்வாங்கி இருப்பது புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கையை நாங்கள் உள்வாங்கி இருக்கிறோம். இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஒரு ஷேடோ, ஒரு நிழலாக, அவருடைய ஆன்மாவாக, அவருடைய ஒரு கொள்கை வாரிசாக எழுச்சி தமிழர் அவர்கள் மட்டும்தான் இந்த இடத்துல களமாடி கொண்டிருக்கிறார். எல்லா இடங்களுமே ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாத ஒரு தலைவராக இருக்கிறார். கூட்டணியில் இருக்கிறதுன்றதுனால இந்த பிரச்சனையை நாங்கள் கண்டும் காணாத போக போகக்கூடிய ஒரு சராசரி இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கிடையாது. மற்ற இயக்கங்களை போல எங்களை நீங்க எடை போட்டுறாதீங்க. தமிழ்நாடு அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கையா முன் வச்சிருக்கிறோம். ஒருவேளை இந்த விசாரணை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு சரியான ஒரு நகர்வை நோக்கி நகரவில்லை என்றால் விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இது எழுப்பப்படும் என்பதை இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.